பாகிஸ்தானில் ஓடும் ரத்த ஆறு. 2 நாட்களில் 140க்கும் மேற்பட்ட போராளிகளை சுட்டுக் கொன்ற ராணுவம். உச்சக்கட்ட பதற்றம். பாகிஸ்தான் நாட்டில் இப்போது பலூசிஸ்தானில் வரலாறு காணாத அளவுக்கு வன்முறை சம்பவங்கள் உச்சத்தில் இருக்கிறது. அங்கு பலூச் போராளிகள், பாகிஸ்தான் பாதுகாப்பு படை என இரு தரப்புமே தொடர்ந்து வன்முறை தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இதற்கிடையே சுமார் 40 மணி நேரம் நீடித்த மோதலில் பாகிஸ்தானில் சுமார் 145 பலூச் போராளிகள் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே பெரும் தலைவலியை கொடுத்து வந்தது பலூச் போராளிகள். அதாவது பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் பிராந்தியத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என இவர்கள் பல ஆண்டுகளாகவே கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். ஆனால் இவர்கள் மீது பாகிஸ்தான் தொடர்ந்து வன்முறையை பயன்படுத்தி வருகிறது. தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில் பலூச் போராளிகள் பாகிஸ்தான் இராணுவத்தை குறிவைத்து அவ்வப்போது தாக்குதல்களையும் நடத்துவார்கள். அப்படித்தான் சமீபத்தில் பாகிஸ்தானில் பலூச் போராளிகள் தாக்குதல் நடத்தியிருந்தனர். இதற்கிடையே பலூசிஸ்தான் போராளிகளை ஒடுக்கும் நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் ராணுவம் இறங்கியுள்ளது. பலூசிஸ்தானில் நடந்த தொடர்ச்சியான துப்பாக்கி மற்றும் குண்டு தாக்குதல்களை தொடர்ந்து பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் பல பலூச் போராளிகளை சுட்டுக் கொன்றுள்ளனர். 40 மணி நேரம் நீடித்த இந்த கொடூர சண்டையில் 145 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் எல்லைகளை ஒட்டி அமைந்துள்ள இந்த தென்மேற்கு மாகாணம் பல ஆண்டுகளாக இல்லாத மிக கொடூரமான வன்முறையை எதிர்கொண்டது. இங்கு கிளர்ச்சியாளர்கள் பாதுகாப்பு படையினர் மற்றும் உள்கட்டமைப்புகளை குறிவைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். கடந்த சனிக்கிழமை பலூச் உறுப்பினர்கள் பொதுமக்களைப் போலவே வேடமிட்டு மருத்துவமனைகள், பள்ளிகள், வங்கிகள் மற்றும் சந்தைகளுக்குள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் அமைச்சர் தலால் சௌத்ரி கண்மூடித்தனமாக சாதாரண மக்களை தாக்கிவிட்டு பொதுமக்களை மனித கேடயங்களாகவும் பயங்கரவாதிகள் பயன்படுத்தினர் என்றார். பிரிவினைவாத குழுவான பலூச் விடுதலை ராணுவம் இந்த தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்றது. அதே நேரம் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து மட்டுமே தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்தனர். மாகாணம் முழுவதும் பாதுகாப்பு படையினரை குறிவைத்து ஹீரோஃப் அல்லது கருப்பு புயல் என்ற பெயரில் ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்தியதாக அவர்கள் அறிவித்தனர். பலுசிஸ்தான் முதல்வர் சர்ப்ரஸ் புக்தி அளித்த தகவலின்படி தாக்குதல்களில் 17 சட்ட அமலாக்க படையினரும் 31 பொதுமக்களும் உயிரிழந்தனர். இந்த சூழலில்தான் பலூச் போராளிகளை குறிவைத்து பாகிஸ்தான் மெகா ஆபரேஷனை ஆரம்பித்தது. பலூசிஸ்தான் தீவிரவாதிகளை ஒடுக்கும் இந்த ஆபரேஷன் சுமார் 40 மணி நேரம் நீடித்துள்ளது. அதில்தான் சுமார் 145 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது.